WORLD SPIRITUAL YOGA ACADEMY இன்று அர்த்த ஊர்த குக்குட்டாசனா. ஊர்த குக்குட்டாசனன்றது ரெண்டு கைகளையும் செய்யுது. இது ஆரம்ப நிலையில் இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணணும். கால்கள் நீட்டுங்க. பத்மாசனத்துக்கு வாங்க. கைகளை தொடைக்கு நடுவில் வெளியிடுங்க, உள்ளே விடுங்க. பொறுமையாக தூக்கி நிறுத்துங்க. நல்லா தொடை தூக்குங்க. நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. இது அர்த்த ஊர்த குக்குட்டாசனா. தோள்பட்டைகளுக்கு, கைகளுக்கு தொடை தசைகள்லாம் குறையும். பொறுமையாக இருங்க. இறக்கிடுங்க. நமஸ்காரம் வாங்க. வாசனத்தை செஞ்சிங்கன்னா தோள்பட்டை, இடுப்பு எலும்பு, இடுப்பு அடிவயிற்றில் இருக்கிற சதைகள், தொடை தசைகள்லாம் குறையும். ஊர்துவ குக்குட்டாசனம் என்ற பெயர். குக்குட்டாசனன்றது ரெண்டு கைகளும் செய்யுது. இது ஆரம்ப நிலையில் முதல்நிலை ஊர்துவ குக்குட்டாசனா, அர்த்த ஊர்துவ குக்குட்டாசனா. நன்றி.